வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனி உறையும் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சுவாமி கருணா குருநாதர் அருணா பெருமான் திருவடிகளே சரணம் சம்சரம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாய்மொழி திருப்புகழ் மகா மந்திரத்தில் கௌமாரி தத்துவ வரிசைப்படி பாடல் எண் 870 கரிய குழல் சரிய என துவங்கும் சோமீச்சுரம் தலத்து திருப்புகழுக்கான இசை வடிவத்தை பழனியாண்டவன் திருவடியிலும் சோமீச்சுரம் அமர் பெருமான் திருவடியிலும் சமர்ப்பிப்போம். முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகா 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 முருகா. எல்லாம் வல்ல பழனி பெருமான் திருவடி சமர்ப்பணம். முருகாச்சரணம். தனனதன தனனதன தானான தானதன தனனதன தனனதன தானான தானதன தனன தன தனனதன தானான தானதன தனதான. இரவின் இடை துயிலுகினும் யாரோடு பேசுகினும் இளமையும் உன் அழகு புனை ஈராறு தோள் நிறையும் இரு பதமும் அறுமுகமும் யான் ஓத ஞானமதை அருள்வாயே முருகா. உரிய தவ நெறியில் நம நாராயணாய என ஒரு மதலை மொழி அளவில் ஓராத கோபமுடன் உனதிறைவன் எதனில் உளன் ஓதாய் அடாயெனும் முன் ஒரு தூணில் தூணில் உரம் உடைய அரிவடிவதாய் மோதி விழ விரல் உகிர் புதைய இரணியனை மார்பீறி வாகை புனை உவணபதி நெடியவனும் வேதாவும் நான்மறையும் உயர்வாக உயர்வாக வரி அழிகள் இசை முரல வாகான தோகை இள மயில் இடையில் நடனம் இட ஆகாசம் ஊடுருவ வளர்கமுகின் விரி குலைகள் பூண் ஆரம் ஆகியிட மதில் சூழும் மதில் சூழும் மருதரசர் படை விடுதி வீடாக நாடி மிக மழவிடையின் மிசை இவரும் சோமீசர் கோயில் தனில் மகிழ்வு பெற உரை முருகனே பேணுவானவர்கள் பெருமாளே முருகா அருள்வாயே முருகா. கரிய குழல் சரிய முகம் வேர்வாட வாசம் உறு களபமுலை புளகம் எழ நேரான வேல்விழிகள் கயல் பொருது செயல் அது என்ன நீள் பூசல் ஆட நல கனிவாயின் கனி வாயின் கமழ் குமுத அதர இதழ் தேன் ஊறல் பாய மிகு கடல் அமுதம் உதவி இரு தோள் மாலை தாழ வளை கலகலன மொழி பதற மா மோக காதல் அது கரை காணாது கரை காணாது எரி அணுகு மெழுகு பதமாய் மேவி மேவி இணை இருவர் உடல் ஒருவர் என நாணாது பாயல் மிசை இள மகளிர் கலவி தனிலே மூழ்கி ஆழுகினும் இமையாதே முருகா. இரவினிடை துயிலுகினும் யாரோடு பேசுகினும் இளமையும் உன் அழகு புனை ஈராறு தோள் நிறையும் இரு பதமும் அருமுகமும் யான் ஓத ஞானம் அதை அருள்வாயே முருகா முருகா. உரிய தவ நெறியில் நம நாராயணாய என ஒரு மதலை மொழி அளவில் ஓராத கோபமுடன் உனதிறைவன் எதனில் உளன் ஓதாய் அடா எனும் ஒரு தூணில் உரம் உடைய அறிவடிவதாய் மோதி வீழ விரல் உகிர் புதைய இரணியனை மார்பீறி வாகை புனை உவணபதி நெடியவனும் வேதாவும் நான் மறையும் உயர்வாக உயர்வாக வரி அழிகள் இசை முரல வாகான தோகை இளமயில் இடையில் நடனம் இட ஆகாசம் ஊடுருவ வளக்கமுகின் விரி குலைகள் பூணாரம் ஆகியிட மதில் சூழும் மருதரசர் படை விடுதி வீடாக நாடி மிக மழவிடையின் மிசை இவரும் சோமீசர் கோயில் தன்னில் மகிழ்வு பெற உரை முருகனே பேணுவானவர்கள் பெருமாளே முருகா. சோமீசர் கோயில் தன்னில் மகிழ்வு பெற உரை முருகனே பேணுவானவர்கள் பெருமாளே முருகா. இரவினிடை தூகில் உகினும் யாரோடு பேசுகினும் இளமையும் உன் அழகு புனை ஈராறு தோள் நிறையும் இரு பதமும் அருமுகமும் யான் ஓத ஞானமதை அருள்வாயே முருகா அருள்வாயே. முருகா, இறைவனுடைய துயிலும் யாரோடு பேசுகினும் இளமையும் உன் அழகு புனை ஈராறு தோள் நிறையும் இருபதமும் அறுமுகம் யான் ஓத ஞானமது அருள்வாயே முருகா. உரிய தவ நெறியில் நம நாராயணாய என ஒரு மதலை மொழி அளவில் ஓராத கோபமுடன் உனது இறைவன் எதனில் உளான் ஓதாய் அடா எனுமுன் ஒரு தூணில் உரம் உடைய அறிவடிவதாய் மோதி வீழ விரல் உயிர் புதைய இரணியனை மார் பீறி வாகை புனை உவனபதி நெடியவனும் வேதாவும் நான்மறையும் உயர்வாக வரி அழிகள் இசை முரள வாகான தோகை இளமையில் இடையில் நடனமிட ஆகாசம் ஊடுருவ வளர் கமுகின் விரிகுலைகள் பூநாரம் ஆகியிட மதில் சூழும் மருது அரசர் படை விடுதி வீடாக நாடி மிக மழவிடையின் விசை இவரும் சோமீசர் கோயில்தனில் மகிழ்வு பெற உரை முருகனே. பேணு வானவர்கள் பெருமாளின் திருப்பாதம் சமர்ப்பணம். பழனாபுரியின் திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சம்சம். எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவனுக்கு அரோரா. பழனியாண்டவன் திருப்பாதம் சமர்ப்பணம். முருகா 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 முருகா. பழனியாண்டவனுக்கு அரோரா.